ஹாய்ங்க, கோதுமை வச்சு ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு அடை தான் செய்ய போகிறோம். கோதுமை அடையில் என்ன ஹெல்த்தி அப்படின்னு கேட்காதீங்க. இதில் ஸ்பெஷலாக ஒரு கீரை சேர்த்திருக்கோம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பாருங்கள். முடக்கத்தான் கீரை. இது வந்து நம்மளுக்கு நிறையா வகையில் ஹெல்ப் பண்ணுது. மூட்டு வலி இருக்கவங்க எல்லாமே டெய்லியும் இதை வந்து ஒரு சூப்பாக குடிக்கலாம், இல்லை ரசமாக செஞ்சு கூட சாப்பிட்லாம், இல்லை துவையல், இந்த மாதிரி நிறையா வகையாக நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இன்றைக்கி நான் இதை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, அடை செய்யும்போது கூட சேர்த்து செய்ய போகிறேன். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு பறிச்சிக்கலாம். மீதி இருக்கிறத தூக்கி போடாமல் நான் வந்து ரசம் செய்ய போகிறேன். ஸோ ஆல்ரெடி நான் நிறையா ரசம் வீடியோஸ் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வதக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை, அப்படியே வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது அடை செய்கிறதுக்கு நமக்கு வந்து பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கேரட்டை நல்லா நீள நீளமாக துருவி வச்சுருக்கோம். கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். இதுக்கு வந்து கோதுமை மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ராகி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கேரட் இதெல்லாம் உள்ளே சேர்த்திடலாம். பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு வாயில் படும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவுக்கு பதிலாக மிளகு இருந்தது அப்படின்னா மிளகு கூட சேர்த்திக்கலாம். ஸோ நான் இங்கே அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. சும்மா வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த கீரை தான். ஸோ இதில் மெயினே இந்த கீரை தான். நம்ம இதை வந்து தோசைக்கல்லில் போடும்போதே இந்த கீரையோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் மட்டும் சேர்த்திட்டு நல்லா ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயம், கேரட் இதில் இருக்க தண்ணி எல்லாமே ஃபஸ்ட்டு அந்த கோதுமை அப்சர்வ் பண்ணிக்கட்டும். அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி அடை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அந்த மாவு நல்லா ஈரமாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டு நல்லா அடை அப்படின்னாலே கொஞ்சம் கெட்டியாக வேணும், அந்தளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. ஸோ என்னால் பிசைய முடியல, நான் பிசைஞ்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் அப்படியே இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சைடில் தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு நல்லா அப்படியே தட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி தொட்டுட்டு நீங்கள் தட்டினீங்க அப்படின்னா உங்கள் கையில் வந்து ஒட்டாமல் வரும். எடுத்துகிட்டு அப்படியே தட்டி விட்டுருங்க. ஸோ கொஞ்சமாக ஆயில் மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம அப்படியே தட்டி வேண்டியதான். ஸோ எனக்கு வந்து பழகிட்டது அப்படின்னால நான் டேரெக்டாக அப்படியே பண்ணுறேன். நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா வாழை இலை இருக்கும் இல்லையா, இல்லை அப்படின்னா பால் கவர் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அதை தட்டி அப்படியே நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்கள் கையில் வந்து அந்த தோசைக்கல்லோட ஹீட் படாமல் இருக்கும். பழகிட்டிங்க அப்படின்னா பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா நீங்கள் வாழை இலை யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இதை அப்படியே மூடி வச்சிங்க அப்படின்னா ஸோ நல்லா வெந்து வரட்டும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த முடக்கத்தான் கீரையோட அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போகாது, அப்படியே கசப்படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சிங்க அப்படின்னா ஒரு சைடு நல்லா அப்படியே ப்ரௌனிஷாக வெந்து வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா சுட்டாச்சு. இது கூட கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு அடை செஞ்சு சாப்பிட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லார் வீட்லேயுமே முடக்கத்தான் கீரை இப்போ வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போது ரசம் துவையல் இந்த மாதிரி செய்யாமல் இப்படி அடையாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியாது. நம்ம சொன்னால் தான் தெரியும், ஓ இது வந்து முடக்கத்தான் கீரை அடை அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்றதுனால எடுக்க முடியல. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.